வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் நொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு உலக வங்கி நிதியுதவி. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுர. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு பேருக்கு உயிர் அச்சுறுத்தல். முஜிபுர் எம்பி அதிர்ச்சி தகவல். கொழும்பில் இன்று எட்டு மணித்தியால நீர்வெட்டு. ரன்வெல எம்பியின் சாரதி அனுமதி பத்திரம் தற்காலிகமாக ரத்து. ரணில் பதவி விலகக்கூடாது, அவர் எமக்கு வேண்டும், சஜித் அணி வலியுறுத்து. களுவாஞ்சிக்குடியில் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதிய வேன், சாரதி வைத்தியசாலையில். கொள்ளுப்பட்டியில் விபச்சார விடுதி முற்றுகை, ஒன்பது வெளிநாட்டு பெண்கள் கைது. கிழக்கு உட்பட பல பகுதிகளில் இன்றும் மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. புகை குண்டுகளை வீசி கத்திக்குத்து தாக்குதல், தைவானில் பலியான உயிர்கள்.
எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஐம்பது மில்லியன் டாலர் திட்டத்திற்கு உலக வங்கியின் நிறைவேற்று பணிப்பாளர்கள் சபை இன்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இந்த திட்டம் இலங்கையின் டிஜிட்டல் துறையில் புத்தாக்கம் மற்றும் முதலீட்டை ஊக்குவிப்பதோடு அரசாங்க சேவைகளை நவீனமயப்படுத்தவும் மக்கள் மற்றும் வணிகங்கள் அவற்றை இலகுவாகவும் வினைத்திறனாகவும் அணுகுவதற்கும் வழிவகை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தினூடாக அரசாங்க சேவைகளை பொதுமக்கள் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இணையதள உருவாக்கம், அரசாங்க நிறுவனங்களுக்கு இடையே தகவல்களை பாதுகாப்பாக பகிர்ந்து கொள்வதன் மூலம் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்தல், டிஜிட்டல் ஆவணங்களை பாதுகாப்பாக சேமித்து வைப்பதற்கான வசதி மற்றும் தேவைக்கேற்ப விரிவாக்கக்கூடிய நவீன தரவுத்தளம் போன்ற வசதிகள் உருவாகும். இந்த டிஜிட்டல் உட்கட்டமைப்பு முதலீடுகளுடன் பொதுமக்களும் அரச ஊழியர்களும் இந்த புதிய சேவைகளை தன்னம்பிக்கையுடன் பயன்படுத்துவதற்கு தேவையான பயிற்சி திட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாடு முழுவதிலும் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு விரைவான மனிதாபிமான உதவிகளை வழங்கியதற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு இலங்கையின் ஆழ்ந்த நன்றியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானுடன் நேற்று நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் போது நெருக்கடியான காலங்களில் இலங்கைக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தொடர்ந்து அளித்த ஆதரவிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இந்த உரையாடலின் போது வெள்ளத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இலங்கை மக்களுக்கும் ஷேக் முகமது பின் சயீத் தனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பேரிடரால் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ளும் போது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் மீள்தன்மைக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவுக்கு ஏற்ப மேலதிக தீவு நாட்டின் ஆதரவு வழிகளை ஆராய்வதற்கும் சேதத்தின் அளவை மதிப்பிடுவதற்கும் வழங்கக்கூடிய உதவியின் தன்மையை தீர்மானிப்பதற்கு ஐக்கிய அரபு எமிரேட் இலங்கைக்கு ஒரு குழுவை அனுப்பும் என்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இருபத்தி இரண்டு பேருக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் அது தொடர்பில் வெளியான தகவலை அடுத்து அந்த எம்பிக்களின் பெயர்களை உடனடியாக நாட்டிற்கு தெரியப்படுத்துமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழு சபாநாயகரை சந்தித்து இந்த விவகாரம் குறித்து உத்தியோகபூர்வமாக அவருக்கு தெரிவித்துள்ளோம். அவர்களின் பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது என்றும் இது தொடர்பாக சபாநாயகரின் பொறுப்பு மிகவும் முக்கியமானதாகும். எனக்கு வந்த அச்சுறுத்தல்கள் குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தாலும் இதுவரை பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இதற்கு முன்னர் போலீஸ் மா அதிபர் கட்சி தலைவர்களை சந்தித்த போது எம்பிக்களின் பாதுகாப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்திய சந்தர்ப்பத்திலும் குறித்த இருபத்தி இரண்டு எம்பிக்களுக்கு தொடர்பிலும் தெரிவிக்கப்பட்டதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இத்தகைய அச்சுறுத்தல்கள் நாட்டின் ஜனநாயகத்திற்கும் சட்டத்தின் ஆட்சிக்கும் கடுமையான சவாலாகியுள்ளது. மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார்.
கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று நீர் விநியோக தடை அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி இன்று காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு முப்பது வரையான எட்டு மணித்தியாலங்களுக்கு இந்த நீர் விநியோக தடை அமுலில் இருக்கும் என அந்த சபை அறிவித்துள்ளது. இதற்கமைய கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரையான பகுதிகளிலும் பத்தரமுல்லை, பெலவத்தை, ஹோகந்தர, ஹொஸ்வத்தை, தலவத்துகொட, கோட்டை, ராஜகிரிய, மிரிகான, மாதிவெல, நுகேகொடை, நாவல, கொலன்னாவ, ஐடிஎச், கொட்டியாவத்தை, அங்கொடை, வெல்லம்பிட்டி, ஒருகொடவத்தை, மகரகம, பொரலஸ்கமுவ, தெஹிவளை, மொரட்டுவை மற்றும் சொய்சாபுர ஆகிய பகுதிகளில் நீர் விநியோக தடை அமலாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் சபாநாயகரும் ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வலவின் சாரதி அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மகர நீதவான் நீதிமன்ற நீதிபதி பண்டார லங்கசிங்க இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். கடந்த பதினோராம் தேதி சப்புகஸ்கந்த தெனிமெல்ல பகுதியில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கார் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி அசோக ரன்வலவின் ஜீப் வண்டி விபத்துக்குள்ளாகியிருந்தது. இந்த நிலையில் அசோக ரன்வல வாகனம் செலுத்துவதற்கான உடற்தகுதியுடையவரா என்பதை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து மருத்துவ மையத்தில் அசோக ரன்வலவை முன்னிலைப்படுத்தி அவருக்கு வாகனம் ஓட்டுவதற்கான உடற்தகுதி குறித்து பரிசோதனை செய்யுமாறு கோரியுள்ளார். நீதிமன்ற விசாரணைகளின் போது அசோக ரன்வலவின் சாரதி அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக இடைநிறுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல தான் செலுத்திய ஜீப் வண்டியில் மோதி காயமடைந்தவர்களுக்கு அனுதாப கொடுப்பனவாக பணம் வழங்க விரும்புவதாக தமது சட்டத்தரணிகள் ஊடாக இன்று நீதிமன்றத்திற்கு அறிவித்த போதிலும் காயமடைந்த தரப்பினர் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். இதேவேளை அசோக ரன்வலவின் இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகளில் மதுபானம் அருந்தியதற்கான தடயங்கள் இல்லை என அரசு பகுப்பாய்வாளர் அறிக்கை வெளியிட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவிற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பதவி விலக தீர்மானித்தால் அது பொருத்தமானதொரு முடிவு அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் தற்போது இயற்கை பேரிடரினால் நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வேலை திட்டங்கள் தொடர்பிலேயே அவதானம் செலுத்தியுள்ளோம். பேரிடர்களிலிருந்து மக்களை மீட்கும் பணிக்கே எமது முன்னுரிமை. எமது அந்த கொள்கை ரீதியான நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை. அதற்கமைய நாம் பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக மக்களுக்காக இணைந்து செயல்படுவோம். இந்த சந்தர்ப்பத்தில் அதிகாரத்துக்கான செயல்பாடுகளை நாம் முன்னெடுக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இணைவுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதாக கூறியிருக்கின்றாரா என்பது இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் அவர் ஒரு சிரேஷ்ட அரசியல் தலைவராவார். அனுபவமுள்ள தலைவர் என்ற ரீதியில் அவர் மீது எமக்கு சிறந்த மரியாதை காணப்படுகிறது. எனவே செயற்குழுவின் தீர்மானத்துடன் அவருடன் இணைந்து எமது பயணத்தை தொடர்வதற்கே நாம் விரும்புகிறோம். அவரது அனுபவத்துடன் சஜித் பிரேமதாச உட்பட அனைவரும் இணைந்து முன்னோக்கி பயணிப்பதே அத்தியாவசியமானது. எதிர்காலத்தில் நாம் ஆட்சி அமைக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைகள் இன்றியமையாதவையாகும். நமது கட்சியின் பெரும்பான்மையானோரின் நிலைப்பாடு இதுவேயாகும். எனவே அவர் நமது அரசியல் பயணத்தில் இணைந்தால் அது எமக்கு மேலும் பலமாகவே அமையும் என்றார்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சட்டிப்பாளையம் பகுதியில் வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் சாரதி காயமடைந்துள்ளார்.
நேற்றிரவு இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு பக்கமிருந்து கல்முனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேன் செட்டிப்பாளையம் பாடசாலைக்கு முன்னால் பயணித்த போது சாரதியின் கட்டுப்பாட்டிலிருந்து வீதியை விட்டு விலகி வீதியோரம் இருந்த அரச மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. வேன் விபத்தில் சிக்கிய சந்தர்ப்பத்தில் சாரதி மட்டுமே வேனில் பயணித்துள்ளதோடு விபத்தில் காயமடைந்த அவர் அவசர சேவை நோயாளர் காவு வண்டி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் நடத்தப்பட்டு வந்த விபச்சார விடுதியொன்று நேற்றிரவு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த விபச்சார விடுதியை நிர்வகித்த சந்தேக நபர் ஒருவரும் ஒன்பது வெளிநாட்டு பெண்களும் கைது செய்யப்பட்டு கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். ஜாஎல பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரும் இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒரு வயதுக்குட்பட்ட தாய்லாந்து பெண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொள்ளுப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிரதேசங்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மட்டக்களப்பு தொடக்கம் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
தைவான் தலைநகர் தைபேச்சியில் உள்ள மெட்ரோ நிலையத்தில் நேற்று நடந்த புகைக்குண்டு மற்றும் கத்திக்குத்து தாக்குதலில் சந்தேக நபர் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இச்சம்பவத்தில் மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். சாங்வென் என அதிகாரிகளால் பெயரிடப்பட்ட இருபத்தி ஏழு வயது சந்தேக நபர் தாக்குதலுக்கு பிறகு போலீசாரின் கைது நடவடிக்கையின் போது உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் முகமூடி அணிந்து தைப்பே பிரதான நிலையத்தில் ஐந்து அல்லது ஆறு புகைக்குண்டுகளை வீசியதாக தைவானின் பிரதமர் சோஜங் தாய் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் பரபரப்பான கடைத்தொகுதி வட்டாரத்தில் உள்ள ரயில் நிலையத்திற்கு விரைந்து அங்கிருந்தவர்களை தாக்கியதாக பிரதமர் சோ தெரிவித்தார். தாக்குதல் நடத்தியவர்களுக்கு ஏற்கனவே குற்ற பின்னணி இருந்ததாகவும் அவருடைய வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாகவும் பிரதமர் சோர் தெரிவித்துள்ளார். மேலும் தைவே பிரதான நிலையத்தில் நடந்த தாக்குதல்கள் வேண்டுமென்றே செய்யப்பட்ட செயல் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா புயல் காரணமாக கடுமையாக சேதமடைந்து மலையக ரயில் பாதையின் பதுளை அம்பேவெளி பகுதி சீரமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கான ரயில் சேவைகள் இன்று முற்பகல் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதன் ஆரம்ப பயணத்தை குறிக்கும் வகையில் இன்று காலை எட்டு மணிக்கு கிளாஸ் எஸ் போர்டீன் வலுசக்தி தொகுதியை கொண்டு பதுளை அம்பேவெல விசேடு உடரட்டு மெனிக்கி ரயில் தனது பயணத்தை ஆரம்பித்தது. டித்வா அனர்த்தம் ஏற்பட்டு இருபத்தி மூன்று நாட்களுக்கு பின்னரே மலையக பாதையில் இவ்வாறான ஒரு ரயில் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றது. இதன்படி இன்று முதல் மலையக ரயில் மார்க்கத்தில் பதுளை அம்பேவெல நிலையங்களுக்கு இடையில் பல ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிகழ்வில் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாய்க்கால் வெட்டுவதற்காக வீதியையும் வெட்டியதால் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்து உணவு சமைக்கவும் இடமில்லாமல் சிரமப்படுவதாக கொடிகாமம் பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இது தொடர்பில் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கையில், பிரதேச சபையின் ஓர் உறுப்பினர் எந்தவிதமான திட்டமிடலுமின்றி வெள்ள நீர் வெளியேறும் வாய்க்காலை வெட்டுவதற்காக வீதியையும் இணைத்து வெட்டியுள்ளார். இதனால் கொடிகாமத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி வெள்ளத்தில் மூழ்கியது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று தங்களது வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்து அருகில் உள்ள பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியை பார்வையிட சென்று தமிழரசுக் கட்சியின் அப்பகுதி தவிசாளர் மக்களின் எதிர்ப்பு காரணமாக அந்த இடத்தை விட்டு ஓடி சென்றார். இதற்கு எங்களுக்கு ஒரு நடவடிக்கை வேண்டும், பிள்ளைகளுக்கு உணவு சமைத்துக் கொடுக்க முடியாத அவல நிலையில் நாம் உள்ளோம் என்று அந்த பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு சுடலைக்கு வீதியின்மையால் இறுதிக்கிரிகை செய்ய முடியாமல் மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர்.
நாகர்கோவில் கிழக்கில் நேற்றைய தினமிருந்து போன ஒருவரது இறுதிக்கிரிகைகளை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சுமாராக இரண்டடி உயரத்திற்கு மழை வெள்ளம் நின்ற காரணத்தினால் கொட்டகை இல்லாமல் வெறும் நிலத்தில் வைத்து தகன வேலைப்பாடுகள் நடந்துள்ளன. அது மட்டுமின்றி சுடலைக்கு வீதியின்மையால் மக்கள் வெள்ள நீரில் இருந்தவரின் உடலை தூக்கி சென்றமையும் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் இதற்கு உரியவர்கள் கவனமெடுத்து சுடலைக்கான வீதி மற்றும் கொட்டகை அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பாமன்குளம் ஒன்பதாம் யூனிட் மற்றும் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி கிருபாராணி கனகானந்தன் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஒன்பதாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி, கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி மயில்வாகனம் ராசம்மா அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். நுவரெலியா தவலந்தன்னையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வீரமலை அமிர்தம் அவர்கள் பதினெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் கரணமாய் வடக்கு கொற்றாவத்தையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பரமுப்பிள்ளை சோமாஸ்கந்தராசா அவர்கள் பதினேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.